என்னங்க இது கொஞ்சம் பூரம் மனசாச்சே இல்லைங்க அந்த கவுர்தின்னு இந்த பார்வதியை போட்டு ஒரு வழி பண்ணிட்டாப்புல போட்டு கேம் கேமு கேம் விளையாடணும் அவங்க கிட்ட போய் சண்டை போட்டு வலிச்சிட்டு எப்படி பிடிச்சி தளடுறாங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்ததுங்க நேர்மையா சபரி வந்து கண்ணில் வச்சு குத்தி கண் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு வந்து வீங்கி போச்சு நீங்கள் அந்த வீடியோ பாருங்களேன் ஃபுல்லாகவே பிடிச்சி என்ன சொல்றது ஒரு ஆம்படிங்களே அந்த டபிள்யூடூப் அந்த தூக்கி போடுவாங்களே அந்த மாதிரி போட்டு வீசுறாருங்க அவரு விட்டுன்னா அடிச்சிருப்பாரு அவர் யாருமே இல்லைன்னா என்ன சொல்றது இப்போ இவங்க ரெண்டு பேர் மட்டும் இருந்திருந்தாங்கன்னா இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவர் அடிச்சிருப்பாரு அடிச்சிட்டு பார்த்தீங்களா போட்டோ பார்த்தீங்களா எப்படி பிடிச்சி தெளிவு விடுறாரு இந்த மாதிரி பண்றவங்களுக்கு கண்டிப்பாக ரெட் கார்டு கொடுக்கணும் அவங்க அவர் சொல்றாரு நான் அடிச்சேன்னா கார்டு கொடுத்துருவாங்க அதனால நான் அடிக்கல அப்படின்றாரு அவர் ரெட் கார்டு போனேன்னா அடிச்சிட்டு போய்ட்டார் போல இந்த மாதிரி இருக்கு அவர் பண்றது ரொம்ப பேடுங்க அவர் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு பார்வதி பாவங்க